வணக்கம், இது T N P S C all notes அப்படிங்கிற சேனல். நம்ம வந்து ஆறாம் வகுப்பு டேர்ம் டூவில் பாடங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் இந்த வீடியோவில் தேசிய சின்னங்கள் அப்படிங்கிற பாடம் பார்த்துடலாம். இந்த பாடத்தில் இந்தியாவோட இயற்கை தேசிய சின்னங்களை தெரிஞ்சுக்க போகிறோம். இயற்கையை ஏன் பாதுகாக்கணும் அப்படிங்கிறதையும், இந்தியாவோட மற்ற தேசிய சின்னங்களையும், இந்திய தேசிய விழாக்களை ஏன் வந்து கொண்டாடுறோம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்க போகிறோம். முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் பார்த்துடலாம். மயில்களுக்கான சரணாலயம். மயில் நம்மளோட தேசிய பறவை. இதற்கான சரணாலயம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்க விராலிமலையில் இருக்குது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் விராலிமலையில் மயில்களுக்கான சரணாலயம் இருக்குது. அடுத்தது அடுத்து டால்ஃபினை பற்றி கொடுத்துருக்காங்க. இது வந்து நீர்வாழ் பாலூட்டி. டால்ஃபின் வந்து ஒரு நீரில் வாழக்கூடிய ஒரு பாலூட்டி இனம். இதை வந்து ஓங்கில் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது நம்ம நாட்டில் ஆற்று ஓங்கிலும் இருக்குது. தொலைவிலேருந்து பார்க்கும்போது தண்ணிக்கு வெளியே நீண்டிகிட்டு இருக்கக்கூடிய அதோட நீண்ட வாயும் முதலையோட வாயும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் ரெண்டுமே வந்து வேறு வேறு வ வேறு ரெண்டுமே வந்து வேறு வேறு. ஆற்று ஓங்கில் வந்து முதலையும் ஒரே மாதிரி இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் ரெண்டுமே வேறு வேறு. வௌவால் மாதிரியே இந்த ஓங்கில்களும் மீ ஒளி அலைகளை பயன்படுத்தி இரையை வந்து பிடிக்குது. ஸோ வௌவால் மாதிரியே இந்த ஓங்கில்களும் மீ ஒளி அலைகளை பயன்படுத்தி இரையை பிடிக்குது. இதற்கு வந்து பார்வை திறன் அப்படிங்கிறது ரொம்ப கம்மி. அடுத்தது பாரதியார் வந்து கங்கை நதிப்புறத்து கோதுமை பண்டம் அப்படின்னு சொல்லிட்டு பாடியிருக்காரு. அதான் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்துடலாம். இந்தியாவோட நீளமான நதி அப்படின்னா அது வந்து கங்கை தான். அதுக்காக தான் கங்கை நதிப்புறத்து கோதுமை பண்டம் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தொலைவிற்கு பாயக்கூடிய இந்தியாவோட நீளமான நதி வந்து கங்கை. இரண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தொலைவிற்கு பாயக்கூடிய இந்தியாவோட நீளமான நதி வந்து கங்கை. பிரம்மபுத்திரா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோமீட்டர் நீளமுடையது அப்படின்னாலும் அது இந்தியாவில் பாயக்கூடிய தொலைவு அப்படிங்கிறது கம்மி தான். பிரம்மபுத்திரா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோமீட்டர் நீளமுடையது அப்படின்னாலும் இந்தியாவில் பாயக்கூடிய தொலைவு அப்படிங்கிறது பிரம்மபுத்திராவை பொறுத்த வரைக்கும் கம்மி தான். ஸோ கங்கை வந்து இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி கிலோமீட்டர், பிரம்மபுத்திரா இருபத்தொம்போது ஜீரோ ஜீரோ கிலோமீட்டர் நீளமுடையது. அடுத்தது வந்து மாம்பழம் பற்றி பார்க்கும்போது இமாம் பசந்த் அப்படிங்கிற மாம்பழம் கொடுத்துருக்காங்க. முகலாயர்கள் காலத்தில் மன்னர்களுக்காக விளைவிக்கப்பட்ட சிறப்பு வகை மாம்பழங்கள் தான் இமாம் பசந்த். இந்த காட்டில் இந்த மாதிரி விளைஞ்சது அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு கதை மாதிரி இந்த மாம்பழத்தை பற்றி கொடுத்துருக்காங்க. இமாம் பசந்த் அப்படிங்கிறது முகலாயர்கள் காலத்தில் மன்னர்களுக்காக விளைவிக்கப்பட்ட சிறப்பு வகை மாம்பழங்கள். அடுத்தது அடையாறு தியோசாஃபிக்கல் சொசைட்டிலும் ஒரு பெரிய ஆலமரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆலமரத்தை பற்றி பேசும்போது ஒன்று கொடுத்துருக்காங்க.
அடுத்தது பாம்போட கூடை பற்றி பேசுகிறாங்க. அது வந்து ஒரு கருநாகத்தோட கூடை பற்றி பேசுகிறாங்க. அப்போ வந்து பாம்பு வந்து கூடு கட்டுமா, நாங்கள் கேள்விப்பட்டதே இல்லையே அப்படின்னு பேசிக்கிறாங்க. அப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, உலகத்திலேயே கூடு கட்டி அதில் முட்டை வச்சு இனப்பெருக்கம் செய்யக்கூடிய பாம்பு வகை தான் இந்த கிங் கோப்ரா கருநாகம் அப்படிங்கிறது. அதே மாதிரி ரொம்ப சாதாரணமாக பதினெட்டு அடி நீளம் வரைக்கும் வளரும் நஞ்சு இருக்கக்கூடிய பாம்புகள்லேயே உலகத்திலேயே நீளமானது இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்தது இயற்கை தேசிய சின்னங்கள். அது ரொம்ப ரொம்ப முக்கியம், எல்லாமே முக்கியம். தாமரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் சொல்லி பூவாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. சேற்று நீரில் வளரும் அழகான மலர் தான் தாமரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஆலமரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இது வந்து பெருமையோட சின்னம், மருத்துவ குணமுடையது, இதுவும் தேசிய சின்னம். அடுத்தது புலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று. பூனை இனத்தில் ரொம்ப பெருசு தான் புலி. உலகத்தோட மொத்த புலிகள் எண்ணிக்கையில் எழுபது சதவீதம் இந்தியாவில் இருக்குது. மயில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்தியாவை தாயகமாக வச்சுக்கிட்டது தான் மயில். இது வந்து தோகை இருக்கக்கூடிய ஒரு பறவை மயில். அடுத்தது யானை அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பத்தில் ஆசியாவை தாயகமாக வச்சது. அது வாழக்கூடிய காட்டு பிரதேசங்களை பாதுகாக்கிறதுல முக்கியமான பங்கு வந்து யானைக்கு இருக்குது. யானை ரெண்டாயிரத்தி பத்து. கங்கை ஆறு ரெண்டாயிரத்தி எட்டு. இது ஒரு வற்றாத ஆறு. வரலாற்று புகழ் வாய்ந்த தலைநகரங்கள் இந்த ஆற்றங்கரையில் தான் தோன்றுனுச்சு. அடுத்தது லாக்டோபேசிலஸ் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு. இது ஒரு தோழமை பாக்டீரியா. இது லாக்டிக் பாக்டீரியாக்களோட குழுவில் முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது லாக்டோபாசிலஸ் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு. அடுத்தது ஆற்று ஓங்கில் ரெண்டாயிரத்தி பத்து. தான் வாழக்கூடிய ஆற்றோட சூழல் அமைப்பை பொறுத்து செயல்படுது. இது வந்து ஒரு அருகி வரக்கூடிய ஒரு உயிரினமாக இருக்குது. ஆற்று ஓங்கில் ரெண்டாயிரத்தி பத்தில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மாம்பழம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. Vitamin A C D A அதிக அளவில் வச்சது. பெரும்பாலும் சமவெளிகளில் விளைவிக்கப்படுது. அடுத்தது ராஜநாகம் கோஃபிஃபாக்கஸ் கானா அப்படிங்கிறது இதோட சயின்டிஃபிக் நேம். உலகத்தில் விழத்தன்மை இருக்கக்கூடிய நீளமான பாம்பு. இது வந்து இந்தியாவோட மழைக்காடுகள் அதுக்கப்புறம் சமவெளிகளில் வாழுது. இது ரொம்ப முக்கியம். இயற்கையான தேசிய சின்னங்கள். ஆலமரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, தாமரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, மயில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று, புலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று, கங்கை ஆறு ரெண்டாயிரத்தி எட்டு, யானை ரெண்டாயிரத்தி பத்து, ஆற்று ஓங்கில் ரெண்டாயிரத்தி பத்து, லாக்டோபாசிலஸ் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு, மாம்பழம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இது வந்து அரசால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டுகள் தான் இப்போ மேலே பார்த்துருக்கோம். அடுத்தது தமிழகத்தோட மாநில இயற்கை சின்னங்கள் அப்படின்னு பார்த்தாக்கா விலங்கு வந்து வரையாடு. தமிழகத்தோட விலங்கு வரையாடு. பறவை மரகதப்புறா, மலர் செங்காந்தல் மலர், மரம் பனைமரம். விலங்கு வரையாடு, பறவை மரகதப்புறா, மலர் செங்காந்தல் மலர், மரம் பனைமரம்.
மற்ற தேசிய சின்னங்கள் அப்படின்னு பார்த்தாக்கா தேசிய கொடி. நம்மளோட தேசிய கொடியில் மூன்று வண்ணங்களும் சம அளவில் கிடைமட்டமாக அமைஞ்சிருக்கு. மேல் பகுதியில் இருக்கக்கூடிய காவி நிறம் வீரத்தையும் தியாகத்தையும் சொல்லுது. கீழ்ப்பகுதியில் இருக்கக்கூடிய பச்சை நிறம் செழுமையும் வளத்தையும் சொல்லுது. இடையில் இருக்கக்கூடிய வெள்ளை நிறம் நேர்மை, அமைதி, தூய்மையை குறிக்குது. ஸோ மேல் பகுதியில் இருக்கக்கூடிய காவி நிறம் வீரம், தியாகத்தை குறிக்குது. கீழ்ப்பகுதியில் இருக்கக்கூடிய பச்சை நிறம் செழுமையும் பலத்தையும் குறிக்குது. இடையில் இருக்கக்கூடிய வெள்ளை நிறம் நேர்மை, அமைதி, தூய்மையை சொல்லுது. நடுவில் கருநீல நிறத்தில் இருக்கக்கூடிய அசோக சக்கரம் அறவழியையும் அமைதியையும் வலியுறுத்துது. தேசிய கொடியோட நீள அகலம் மூணு is to ரெண்டு அப்படிங்கிற விகிதத்தில் அமைஞ்சிருக்கு. நடுவில் இருக்கக்கூடிய அசோக சக்கரம் இருபத்தி நான்கு ஆரங்களை வச்சிருக்கு. இந்திய தேசிய கொடியை ஆந்திராவை சேர்ந்த பிங்கலி வெங்கையா அப்படிங்கிறவர் தான் வடிவமைச்சிருக்காரு. விடுதலை இந்தியாவோட முதல் தேசிய கொடி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குடியாத்தம் குடியாத்தத்தில் நெஞ்சிருக்காங்க. குடியாத்தம் அப்படிங்கிறது வேலூர் மாவட்டத்தில் இருக்குது. ஸோ இந்திய தேசிய கொடியை ஆந்திராவை சேர்ந்த பிங்கலி வெங்கையா தான் வடிவமைச்சிருக்காரு. விடுதலை இந்தியாவோட முதல் தேசிய கொடி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குடியாத்தத்தில் நெய்யப்பட்டிருக்கு. இந்த கொடியை பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள் செங்கோட்டையில் ஏற்றிருக்காங்க. பதினஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அன்றைக்கி செங்கோட்டையில் ஏற்றிருக்காங்க. இந்த கொடி இப்போ இருக்கக்கூடிய சென்னையில் இருக்கக்கூடிய புனித ஜார்ஜ் கோட்டை அருங்காட்சியகத்தில் பொதுமக்கள் பார்வைக்காக வைக்கப்பட்டிருக்கு. அடுத்தது கொடிக்காத்த குமரன் பற்றி சொல்லியிருக்காங்க. திருப்பூர் குமரன் ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சென்னிமலையில் பிறந்திருக்காரு. இளமையான வயதிலிருந்தே அவருக்கு இந்திய விடுதலை போராட்டத்தில் கலந்துகிட்டு இருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் காந்தியை கைது பண்ணதை கண்டித்து நாடெங்கும் போராட்டம் நடந்துச்சு. இதில் இவரும் போராட்டம் பண்ணார். காவல்துறையோட கடுமையான தாக்குதலால் உயிர் இறந்துட்டார். அப்படி இறந்தது உயிரை விட்டாலுமே அவர் இந்த கொடியை விடலை. அதனால திருப்பூர் குமரன் கொடிக்காத்த குமரன் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாரு. அவரோட தியாகத்தை நினைவு சொல்கிறதுக்காக தான் அவரோட அவரோட நூற்றாண்டில் இந்திய அரசு அவரோட உருவம் பொறிச்ச அஞ்சல் தலையை வெளியிட்டு சிறப்பிச்சிருக்காங்க. அடுத்தது தேசிய லட்சணைன்னு பார்க்கும்போது சாரநாத் அசோகத்தூணோட உச்சியில் அமைந்திருக்கக்கூடிய நான்முக சிங்க சிங்கம் இந்தியாவோட தேசிய லட்சணையாக ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் ஏற்றுக்கிட்டாங்க. சாரநாத் அசோகத்தூணோட உச்சியில் இருக்கக்கூடிய இந்த சின்னத்தை ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் ஏற்றுக்கிட்டாங்க. இதோட அடிப்பகுதியில் சத்தியமேவே ஜெயதே அப்படின்னு சொல்லிட்டு பொறிக்கப்பட்டிருக்கு. அதோட பொருள் என்னென்னா வாய்மையே வெல்லும் அப்படிங்கிறதா அதோட பொருள். தேசிய லட்சணை மேல் பகுதி அடிப்பகுதின்னு சொல்லிட்டு இரண்டு பகுதிகளை கொண்டதாக இருக்குது. மேல் பகுதியில் நான்கு சிங்க உருவங்கள் ஒன்றுக்கு ஒன்று பின்பக்கமாக இருக்க மாதிரி வட்ட வடிவமான பீடத்தில் அமைக்கப்பட்டிருக்கு.
ஆனால் நம்மளோட லட்சணையில் மூன்று சிங்க உருவங்களை மட்டும்தான் நம்மளால் பார்க்க முடியும். அடிப்பகுதியில் யானை ஆற்றலையும், குதிரை வேகத்தையும், காளை கடின உழைப்பையும், சிங்கம் கம்பீரத்தையும் குறிக்கிற மாதிரி உருவங்கள் அமைஞ்சிருக்கு. அடிப்பகுதியில் யானை, குதிரை, காளை, சிங்கம் இதோட உருவங்கள் அமைஞ்சிருக்கு. இந்த உருவங்களுக்கு இடையில் தர்ம சக்கரம் இருக்குது. இந்த லட்சணை இந்திய அரசோட அலுவல் முறை கடித முகப்புகள்லையும் இந்திய நாணயங்கள்லையும் கடவுச்சீட்டுகளையும் பயன்படுத்தப்படுது. அசோகர் காலத்தில் சாரநாத் தூணோட உச்சியில் அமைந்திருக்கக்கூடிய நான்முக சிங்கம் இப்போ வந்து சாரநாத் அருங்காட்சியகத்தில் பாதுகாக்கப்படுது. அடுத்தது தேசிய கீதம் ஜனகணமன. இந்த பாடல் வந்து ரவீந்திரநாத் தாகூரால் வங்காள மொழியில் எழுதப்பட்டுச்சு. இதோட ஹிந்தி மொழியாக்கம் தான் ஜனவரி இருபத்தி நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் இந்திய அரசியலமைப்பு சபையால் தேசிய கீதமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சு. தேசிய கீதமாக ஜனவரி இருபத்தி நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று டிசம்பர் இருபத்தி ஏழில் கொல்கத்தாவில் நடந்த இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டப்போ இந்த பாடல் முதன் முதலாக பாடப்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று டிசம்பர் இருபத்தி ஏழில் கொல்கத்தாவில் நடந்த இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டப்போ இந்த தேசிய கீதம் ஜனகணமன அப்படிங்கிறத பாடப்பட்டுச்சு. பாடும்போது என்னென்ன ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, இந்த கீதத்தை ஐம்பத்தி ரெண்டு வினாடிகளில் பாடி முடிக்கணும். பாடும்போது எல்லாருமே நேராக எந்த அசைவும் இல்லாமல் நேராக நிற்கணும். பொருள் புரிஞ்சு சரியாக பாடணும். அடுத்தது தேசிய பாடல். இதுவும் வங்க மொழியில் பங்கிம் சந்திர சட்டர்ஜி எழுதியிருக்காரு. தேசிய கீதத்துக்கு இணையாக தேசிய பாடல் அப்படிங்கிற சிறப்பு இந்த பாடலுக்கு கொடுக்கப்படுது. அரசியலமைப்பு சட்ட நிர்ணய மன்ற தலைவரும் மேனாள் குடியரசுத் தலைவருமான ராஜேந்திர பிரசாத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி நான்காம் நாள் இந்த பாடலை தேசிய பாடலாக அறிவிக்கிறாரு. இந்த பாடல் ஆனந்த மடம் அப்படிங்கிற நூல்லேருந்து எடுக்கப்பட்டுச்சு. அடுத்தது தேசிய உறுதிமொழி. இந்தியா எனது தாய்நாடு அப்படின்னு சொல்லக்கூடிய தேசிய உறுதிமொழியை பெதிமாரி வெங்கட சுப்பராவ் அப்படிங்கிறவர் தெலுங்கில் எழுதியிருக்காரு. அடுத்தது தேசிய நுண்ணுயிரி. பால்லேருந்து உருவாகிறது தான் லாக்டோபாசிலஸ் டெல்புருக்கி அப்படிங்கிற நுண்ணுயிர் தான் தயிராக மாற்றுது. நம்ம சாப்பிடக்கூடிய தயிர் பால்லேருந்து உருவாக பயன்படுறது வந்து லாக்டோபாசிலஸ் டெல்புருக்கி அப்படிங்கிற ஒரு நுண்ணுயிர் தான். இது வந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் தேசிய நுண்ணுயிராக அங்கீகரிக்கப்பட்டுச்சு. ஸோ இந்த பாக்டீரியானால தான் பாலில் இருக்க புரதத்தை மாற்றுறதுனால தயிர் மாறுது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அடுத்தது இந்திய நாணயம். இந்தியாவோட அதிகாரப்பூர்வ நா நான் பணத்தோட பேர் வந்து ரூபாய். பதினாறாம் நூற்றாண்டில் மன்னர் ஷெர்ஷா சூரி வெளியிட்ட வெள்ளி நாணயத்திற்கு ரூபியா அப்படின்னு பேர். அதுதான் ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு மருவி இருக்குது. ரூபாய்க்கான சின்னம் அப்படிங்கிறது இந்த சிம்பிள் தான். இந்த சின்னத்தை ரெண்டாயிரத்தி பத்தில் வடிவமைச்சது தமிழக சேர்த்தை சேர்ந்த டி உதயகுமார் அப்படிங்கிறவர் தான் வடிவமைச்சிருக்காரு. அடுத்தது தேசிய நாட்காட்டி. பேரரசர் கனிஷ்கர் காலத்தில் கிபி எழுபத்தி எட்டில் சக ஆண்டு முறை அப்படிங்கிறத தொடங்கியிருக்கு.
இளவேனில் கால சமபகல் இரவு நாளான மார்ச் இருபத்தி ரெண்டு அன்னைக்கு தான் இந்த வருஷம் தொடங்குது. பேரரசு கனிஷ்கர் காலத்தில் கிபி எழுபத்தெட்டில் சக ஆண்டு முறை தொடங்குனுச்சு. மார்ச் இருபத்தி ரெண்டு அன்னைக்கு தான் இந்த ஆண்டு தொடங்குது. லீப் ஆண்டுகளில் இது மார்ச் இருபத்தொன்னா இருக்கும். சக ஆண்டு முறையை தான் நம்மளோட தேசிய நாட்காட்டியும் ஃபாலோ பண்ணுது. மேக்நாத் சாஹா தலைமையிலான நாட்காட்டி சீரமைப்பு குழுவோட பரிந்துரை பேரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தி ஏழு மார்ச் இருபத்தி ரெண்டுலேருந்து தேசிய நாட்காட்டி ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சு. ஸோ நாட்காட்டி சீரமைப்பு குழு அப்படிங்கிறது மேக்நாத் சாஹா தலைமையில் அமைக்கப்பட்டிருக்கு. இவங்களோட பரிந்துரை கீழே இந்த தேசிய நாட்காட்டி அப்படிங்கிறத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு மார்ச் இருபத்தி ரெண்டில் ஏற்றுக்கிட்டாங்க. அடுத்தது ஸோ தேசிய விடுமுறை நாட்கள், சுதந்திர நாள், அடுத்தது குடியரசு நாள். இது ரெண்டும் நம்மளுக்கு தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறில் இந்தியா குடியரசு நாடாக அறிவிக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறது தெரியும். குடியரசு நாளில் அவ குடியரசுத் தலைவர் டெல்லி கர்தவ்யாபாத், அதாவது கடமை பாதையில் தேசிய கொடியை ஏற்றுவாங்க. இந்திய குடியரசு நாளோட மூன்றாவது நாள் வந்து ஜனவரி இருபத்தி ஒன்பது அன்னைக்கு பாசறைக்கு திரும்புதல் அப்படிங்கிற விழா சிறப்பாக நடக்கும். அந்த நாளில் தரைப்படை, கடற்படை, விமானப்படையை சேர்ந்த இசைக்குழுவை சேர்ந்தவங்க நிகழ்ச்சிகளை நடத்துவாங்க. குடியரசுத் தலைவர் இந்த நிகழ்ச்சியோட முதன்மை விருந்தினராக இருப்பார். இந்த விழாவோட ஒரு பகுதியாக சாயந்தரம் ஆறு மணிக்கு குடியரசுத் தலைவர் மாளிகை மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்படும். அடுத்தது காந்தி ஜெயந்தி. தேச தேசத்தந்தை மகாத்மா காந்தியோட பிறந்த நாள் அக்டோபர் ரெண்டு. இது வந்து தேசிய நாட்களில் ஒன்றாக அங்கீகரிக்கப்பட்டு கொண்டாடப்படுது. காந்தியோட பிறந்த நாளை சர்வதேச அஹிம்சை நாளாக ரெண்டாயிரத்தி ஏழில் அங்கீகரித்து ஐநா சபையும் கொண்டாடிட்டு வருது. ரெண்டாயிரத்தி ஏழில் அங்கீகரிச்சிருக்காங்க. ஸோ இதில் வந்து கலை சொல் பாருங்கள். கரியால் முதலை அப்படிங்கிறது கங்கை முதலை, ஆற்று ஓங்கில் அப்படிங்கிறது கங்கையில் வாழக்கூடிய டால்ஃபின், மீயொலி அப்படிங்கிறது கேளா ஒளி அலைகள் தான் மீயொலி அப்படிங்கிறது. ஸோ இதோட இந்த பாடம் முடியுது. திரும்ப பார்த்துடலாம். ஸோ முக்கியமானதை மட்டும் ஸ்பீடாக பார்த்துட்டு வந்துடலாம். மயில்களுக்கான சரணாலயம் அப்படிங்கிறது புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலையில் இருக்குது. இயற்கை தேசிய சின்னங்களாக தாமரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஆலமரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, மயில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று, புலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று, கங்கை ஆறு ரெண்டாயிரத்தி எட்டு, யானை ரெண்டாயிரத்தி பத்து, ஆற்று ரெண்டாயிரத்தி பத்து, லாக்டோபாசிலஸ் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு, மாம்பழம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் அரசால் ஏற்றுக்கு ஏற்று ஏற்கப்பட்டிருக்கு. இந்த இந்த வருடங்களில் ஏற்கப்பட்டிருக்கு. ஸோ நம்மளோட தேசிய கொடியில் மூன்று வண்ணங்கள் இருக்குது, சம அளவில் கிடைமட்டமாக இருக்குது. இதில் தேசிய கொடியோட நீள அகலம் மூணு is to ரெண்டு. இந்த தேசிய கொடியை ஆந்திராவை சேர்ந்த பெங்காலி வெங்கையா வடிவமைச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் குடியாத்தத்தில் நெய்யப்பட்டிருக்கு. ஜவஹர்லால் நேரு அவர்கள் பதினஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அன்றைக்கி செங்கோட்டையில் ஏற்றிருக்காங்க. சென்னையில் இருக்கக்கூடிய புனித ஜார்ஜ் கோட்டை அருங்காட்சியகத்தில் பொதுமக்கள் பார்வைக்காக இந்த தேசிய கொடி வைக்கப்பட்டிருக்கு.
தமிழகத்தோட மாநில இயற்கை சின்னங்கள்னா விலங்கு வரையாடு, பறவை மரகத புறா, மலர் செங்காந்தல் மலர், மரம் பனைமரம், அசோக சக்கரம் இருபத்தி நான்கு ஆரங்களை வச்சிருக்கு. திருப்பூர் குமரன் கொடிகாத்த குமரன் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாரு. சாரநாத் அசோகத்தூணோட உச்சியில் இருக்கக்கூடிய நான்முக சிங்கம் சிங்கம் தான் தேசிய இலட்சணை ஏற்கொள் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சு. இதோட அடிப்பகுதியில் சத்தியமேவ ஜெயதே அப்படிங்கிற வார்த்தைகள் பொறிக்கப்பட்டிருக்கு. இதோட அர்த்தம் வாய்மையே வெல்லும் அப்படிங்கிறது. நம்மளோட லட்சணையில் மூன்று சிங்க உருவங்களை மட்டும்தான் பார்க்க முடியும். ஆனால் ஆக்சுவலாக நாலு இருக்கும், நம்மளுக்கு மூணு தான் தெரியும். அடிப்பகுதியில் யானை, குதிரை, காளை, சிங்கம் இதோட உருவங்கள் இருக்குது. சாரநாத்தோட உச்சியில் இருக்கக்கூடிய நான்முக சிங்கம் இப்போ வந்து சாரநாத் அருங்காட்சியகத்தில் பாதுகாக்கப்படுது. தேசிய கீதம் அப்படிங்கிறது ஜனவரி இருபத்தி நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் இந்திய அரசியலமைப்பு சபையால் தேசிய கீதமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சு. ரவீந்திரநாத் தாகூரால் வங்காள மொழியில் எழுதப்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று டிசம்பர் இருபத்தி ஏழில் கொல்கத்தாவில் நடந்த இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டப்போ இந்த பாடல் முதன் முதலாக பாடப்பட்டுச்சு. இந்த இந்த பாட்டை வந்து ஏழு ஐம்பத்தி ரெண்டு வினாடிகளில் பாடி முடிக்கணும் அப்படிங்கிறது ரூல். தேசிய பாடல் வந்தே மாதரம், இது எழுதினது பங்கிம் சந்திர சட்டர்ஜி. ராஜேந்திர பிரசாத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி நாலில் இது தேசிய பாடலை அறிவித்தார். இந்த பாடல் ஆனந்த மடம் அப்படிங்கிற ஒரு நாவலேருந்து எடுக்கப்பட்டுச்சு. இந்தியா எனது தாய்நாடு அப்படிங்கிற தொடங்கக்கூடிய தேசிய உறுதிமொழியை பெதுமாரி வெங்கட சுப்பராவ் தெலுங்கில் எழுதியிருக்காரு. தேசிய நுண்ணுயிர் லாக்டோபாசிலஸ் டெல்புரிக்கி அப்படிங்கிற நுண்ணுயிர் இது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்திய நாணயம் இதை வந்து இந்த சிம்பிள் வந்து யார் அனௌன்ஸ் வடிவமைச்சு கொடுத்தாங்கன்னா தமிழகத்தை சேர்ந்த டி உதயகுமார் அப்படிங்கிறவர் ரெண்டாயிரத்தி பத்தில் வடிவமைச்சு கொடுத்துருக்காரு. தேசிய நாட்காட்டி அப்படிங்கிறது மேக்னஸ் சாஹா தலைமையிலான குழுவோட பரிந்துரையின் பேரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு மார்ச் இருபத்தி ரெண்டுலேருந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. அடுத்தது ஜனவரி இருபத்தொம்போது அப்படிங்கிறது பாசறைக்கு திரும்புதல் விழா நடைபெறக்கூடிய நாள். அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தி. காந்தியோட பிறந்த நாளை சர்வதேச அஹிம்சை நாளாக ரெண்டாயிரத்தி ஏழில் அங்கீகரித்து ஐநா சபை கொண்டாடிட்டு வருது. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.